வீடியோ சொன்னதனுடைய கண்டினியூஷன் பண்ணுறேன். அதுபோல் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம செய்கிறதுக்கு முன்னாடி பயங்கரமாக யோசிக்கணும். அந்த இதெல்லாம் சொன்னேன், அதுலேருந்து வேறுபட்டு எங்கே போயிங்குதுன்னு நினைக்காத. பாடத்தை சம்மந்தப்பட்டு தான் வருது. அதில் ஒரு சில இன்வென்ஷனை பற்றி சொல்லிவிட்டு அப்புறம் வரேன். தாமஸ் ஆல்வா எடிசன் கேள்விப்பட்டிருப்பீங்க. பல்புன்னு வந்தால் பல்பு அப்படி லைட்டு சுவிட்சு அப்படி ஆன் பண்ணோன்னே எல்லாம் கணத்தில் போட்டுப்பாங்க. அது என்ன அர்த்தம்னா அதை கடவுளாக கும்பிட்றாங்க. அந்த கடவுள் யாருன்னா அவங்களுக்கு தெரிஞ்சது கடவுள், ஆனால் எனக்கு தெரிஞ்சு தாமஸ் ஆல்வா எடிசன். லைட்டு நீ போட்டேன்னா தாமஸ் ஆல்வா எடிசன் மைண்டில் ஓடும் எனக்கு. படித்தவங்க கண்டுபிடிச்சவங்க முகம் தெரியணும், அவனுடைய எந்த வருஷம் கண்டுபிடிச்சான், அவன் எந்த நாடுன்னு தெரியணும். இன்னும் அரசாங்கத்தால் எதுவும் சொல்லலையே. ஏரோப்ளேன் ஏரோப்ளேனில் என்னென்ன பேர் வந்து பேச்சு பணம்லாம் போட்டு வச்சுக்கிறான். ஏதோ ரைட் பிரதர்ஸ் படம் எங்கே இருக்குது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு எந்த ஆண்டில் கண்டுபிடிச்சான் எங்கே இருக்குது? அமெரிக்கா நாட்டை சேர்ந்தவன் எங்கடா இருக்குது அதில்? சரி, ஒரு சில பொருளை எழுத முடியாது ஒத்துக்கிறேன். அப்போ மின்சார பல்பில் என்னென்னவோ வேறெல்லாம் எழுதுறீங்களா? அதெல்லாம் எழுத முடியும், க இன்வென்டர் பேர் எழுத முடியாதா? மனசு இல்லை, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஏன் அவனுக்கெல்லாம் வேறு வேலை இல்லையான்னு நினைக்கிறேன். அவனெல்லாம் நீ வந்து கும்பிடாத தொட்டு தான் லோல் பட்டுங்கிறான் எல்லாம். அது தெரிஞ்சுக்கலன்னா எங்கேயோ போயிருக்கான் நாடு. நம்ம நாடு இல்லை, எல்லா நாட்டையும் சொல்கிறேன். அமெரிக்காவிலே அவனுக்கு ஒன்றும் ஃபோட்டோ வைக்கல ஏரோப்ளேன் இல்லைன்னா நீ இந்தியாவில் வச்சிருவானா? என் நாட்டுறா, என் நாட்டில் இருக்கிற ஒரு பெரிய ஆள், அவனுக்கு நான் ஃபோட்டோ ஏதோ காட்டி மக்களிடையே வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி இவர் தான் இதை கண்டுபிடிச்சவருன்னு நான் சொல்லணும் போது இன்னொரு நாட்டில் வச்சுருவானா? புரூஸ்லி முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரையிலும் ஏதோ உயிர் வாழ்கிறாரு. அவருக்கு நியூயார்க்கில் ஏதோ இருக்குது சிலை அப்படின்னு காட்டுறாங்க ஒரு சில படத்துங்களை சொல்லும்போது. அது இருக்கு பாரு, அந்த ஜப்பானில் எங்கெங்கே இருக்குது அது. அப்புறம் அப்போ என்ன அது அவர் யாருன்னு தெரியுதில்லை எல்லாருக்கும். புரூஸ்லி தெரியாத ஆள் யாருன்னா இருக்கா சொல்லு. இப்போ இவங்களுக்கெல்லாம் முன்னாடி வாழ்ந்து கண்டுபிடிச்சவங்களுக்கு ஃபோட்டோவெல்லாம் காணுமே, அவங்க சிலையெல்லாம் எங்கே போச்சு? உனக்கு வேண்டியவங்க உனக்கு எதனா வேணுன்னா நூற்றி முப்பத்தஞ்சு அடி வைப்ப சிலைங்க. ஏன்னா யூனிஃபிகேஷன் ஆஃப் இந்தியானா சர்தார் வல்லபாய் பட்டேல் கிரேட்டஸ்ட்னா, man in action not in வேர்ட்ஸ்னாங்க வல்லபாய் பட்டேலை. பெருமையாகுது, அது வேறு விஷயம். அப்போ இவங்க இன்வென்ஷன் நிறைய பேர் வந்து கண்டுபிடிப்பாளர்கள் இருக்காங்களே, நம்ம நாட்டில் இல்லைப்பா, வெளிநாட்டில் இருக்கிறான். பயனடைஞ்சமா இல்லையா? நீ லைட்டு போடாதுக்கிறியா? அமெரிக்காவில் கண்டுபிடிச்சான் எனக்கு எதுக்குன்னியா? அப்போ இது வந்து என்னன்னா ஒருதலை பட்சம் மாதிரி இருக்குது. நம்ம நாட்டை சேர்ந்தால் வைக்கலாம் சிலை, மற்ற இடங்கள்லாம் தேவையில்ல. நான் ஆட்சியில் வரும்போது எல்லாம் என்னென்ன கண்டுபிடிச்சாங்களோ அவங்க ஃபோட்டோவெல்லாம் குழந்தைங்க பார்க்கும், எந்தெந்த நாடு எந்தெந்த வருஷம்னு பார்க்கும். ஜென்ரல் நாலேஜ் அதுலேயே வந்துடும், அது தனியாக போய் படிக்கவே தேவையில்ல. அந்த மாதிரி ஆக்கிடுவான். அது அப்புறம் கதை. இப்போ எதுக்கு இதெல்லாம் சுற்றி வளைச்சி சொல்ல வரேன்னா, ஒரு ஒரு படத்தை ப்ரமோட் பண்ணுறான், சினிமா குத்தாடிங்களை பற்றி சொல்கிறேன். ஆயிரம் தடவை போடுறான்டா அந்த பாட்டை. குழந்தை ஆடுதுடா, ஒன்றரை வயசு குழந்தை டான்ஸ் ஆடுதுடா அந்த பாட்டு. அப்போ எத்தனை தடவை கேட்டு அது மனசில் பதிஞ்சிட்ருக்கும். அது மாதிரி ஏபிசிடி ஏன் நீ கேசட்லேயே சினிமாவில் போட்டு ப நீ வந்து பரப்பலை?
ஆ ஐ ஏன் போட்டு பரப்பல, இக்குங்க ஏன் போட்டு பரப்பல, காங்காச்சனா ஏன் போட்டு பரப்பல, ஒன் டூ த்ரீ இங்கிலீஷில் ஏன் போட்டு பரப்பல, ஏபிசிடி ஏன் ஒன் டூ போட்டு கேபிட்டல் லெட்டர் ஸ்மால் லெட்டர் பரப்பல? பதில் சொல்லு. குப்பைகளை தரம் பிரிக்கணுமா? அதுக்கு மட்டும் அப்படியே சும்மா பத்தடிக்கு பத்தடி வேனில் வந்து அது என்னடா பண்ணுறான் அந்த குப்பையை சொல்ல ஒரு தடவை வாயில் சொன்னால் போதுங்க, மாற்றி போட்டுருப்பான். ஆயிரம் தடவை எதுக்கு? ஆனால் இது தேவை ஆயிரம் தடவை. ஏன்னா பதியணும் இல்லையா மனசில்? நான் ஏற்கனவே என் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். இதுக்கு பதில் ஆ இ இக்குங்க காங்காச்சனா ஒன் டூ த்ரீ பதிவு பண்ணி அதை வந்து அந்த வேனில் போட்டு அனுப்புங்கன்னு கூட சொல்லிக்கிறேன். கவர்மெண்ட்டுக்கு போய் சேர்றதே இல்லையா? அவன்னா ஒருத்தன் சொல்லியிருக்க மாட்டான். நான் என் ஷார்ட்ஸை பார்த்து சூப்பர் ஐடியானே ஐடியா தான் சொன்னேன். காலை உணவு திட்டமே அவங்களும் திட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே இன்ட்ரடியூஸ் பண்ணுவேன் நான் எங்கள் ஸ்கூலில். sholavaram ஆரம்ப பள்ளி, ஆதி திராவிட நலத்துறை பள்ளின்னுவாங்க. நான் அதில் தான் படித்தேன். அஞ்சாவது வரலைங்குது. ஃபஸ்ட்டு நாள் தொடக்கிறேன், ஃபஸ்ட்டு நாள் போய் தொடங்குறேன். நாலுலேருந்து இட்லி வரப்போது குழந்தைங்களுக்கு இன்றைக்கி பிஸ்கெட் கொடுத்து தொடங்கிடுறேன். எல்லாம் தொடங்கிட்டேன், வாங்கிட்டாங்க, எல்லாம் கொடுக்க கிட்டத்தட்ட தொண்ணூறு பசங்க தான் இருந்தது. எல்லாம் தான் கான்வென்ட்டுங்களுக்கு போயிட்டு இருக்குதா. மறுநாள் போகிறேன், அதெல்லாம் எதுவும் கொடுக்கக்கூடாதுன்ட்டாங்க, சிஓன்றாங்க. சொல்லு, கோவம் வராது. திருட்டு வேலையாக பண்ணுறோம் நம்ம. குழந்தைங்களுக்கு எந்த வித துட்டும் இல்லை, ஃப்ரீயாக கொடுக்குறோம்பா. கிராட்டிஸ்னு ஒரு வேர்டு இருக்குது, ஜிஆர்ஏடிஐஎஸ்ன்னு. இன்றைக்கி கூட அந்த இது வீடியோவில் யாரோ போட்டிருந்தாங்க யூடியூப்பில், பெருமையாக நினச்சேன். நான்லாம் இதெல்லாம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி படித்தேன். இருந்தாலும் சொல்கிறேன், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டுன்னு வாங்க. ஃப்ரீனா ஜனங்களுக்கு தெரியும், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்னா தெரியாது. கிராட்டிஸ்ன்றது அதே மாதிரி தான். கிராட்டிஸ்னால் இலவசம். அந்த வேர்டு எதுக்கு சொல்கிறேன், இலவசமாக கொடுக்குறோம். பிஸ்கெட்டை ஒத்துக்கினவங்க நேற்று, இன்றைக்கி மறுபடியும் போகிறேன், அதான் இட்லி கொடுக்க போகிறேன்னு சொன்னேன். நான் இட்லி கொடுக்கல, மறுநாளும் வந்து பிஸ்கெட் தான் போகுது. ஒரு ஒன் வீக் பண்ணிட்டு பண்ணலான்னு பிஸ்கெட்டே வாங்கலை, வாங்கக்கூடாது சி வந்துட்டார். நான் எப்போ கொஞ்ச நாள் பொறுத்து புது வடிவில் வருது காலை உணவு திட்டம். சிஎம் மனசில் வச்சான் ஜார்ஜ் அண்ணன் காலை உணவு திட்டம்னு பேரை மாற்றுங்கன்னு திட்டிக்கிறேன் என்னுடைய ஷார்ட்ஸில். கேஸ் போட சொல்லு போய், யார் ஜெயிக்கிறோம் பார்க்கலாம். எவிடன்ஸுக்கு அவர் மைண்டில் வந்த எந்த எவிடன்ஸுக்கு என்ன டேட்டில் எழுதி வச்சு இரநூத்தி இருபது அம்ச திட்டத்தில் அது ஒன்று. மூணாவது திட்டம் எந்த எடுத்து காட்டுவேன் நோட்டை, காரி முய்வா மூஞ்சில், சிஎம் மூஞ்சில். எனக்கு என்ன இருக்குது, தைரியம் தான் என் மேலே கேஸ் போட சொல்லி, இல்லை எதிர வர சொல்லு. இந்த கூப்பிட்றாரு பாரு இவர் பழனிசாமி, என் எதிர நின்று பேச முடியுமா சிஎம்? நாங்கள்லாம் எதிர பேச தேவையில்ல, கோவம் வருது எங்களுக்கு. எங்கள் வீட்டு ஸ்கீம் எல்லாம் திருடிக்கின்னு இவங்க இந்த மனசில் வச்சான், என்ன மனசில் வச்சுச்சா? இரநூத்தி இருபது அம்சம் திட்டம் வச்சுச்சா?